ஓம் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். ஓம் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். என் அன்பு குழந்தையே, புன்னகைக்க தயாராக இரு. நீ என்னிடம் வைத்த சகல கோரிக்கைகளும் நிறைவேறப் போகின்றது. நம்பிக்கையோடு இறுதி வரை கேள் குழந்தையே. உறுதியாக புன்னகைத்தே முடிப்பாய். இந்த உலக வாழ்க்கையில் எது நடக்கும் எது நடக்காது என்று யாராலும் நிர்ணயித்து கூற முடியாது. விதி என்னும் மாய விளையாட்டில் நீ என்ன நான் என்ன, எல்லோரும் ஒன்றுதான். மேடும் பள்ளமும் குண்டும் குழியும் வளைந்தும் நெளிந்தும் செல்லும் பாதையும் உன்னுடைய வாழ்க்கை பயணமும் ஒன்றுதான் மகளே. அதே இடத்தில் உன்னால் நிற்க இயலாது. செல்லும் பாதைகள் எத்தகையது என்று தீர்மானிக்கவும் முடியாது. என்றாலும் அது எப்படிப்பட்டது என்று உனக்கு உன்னுடைய மனதிலிருந்து சரியாக கூறிக்கொண்டிருப்பவன் நான். இந்த பாதையில் செல், வலதுபுறமாக திரும்பு, இடதுபுறமாக செல் என்று சரியான கோணத்தில் சரியான திசையில் உன்னை நான் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய மனதிற்குள் இருந்து ஒரு ஒலி எப்போது உனக்கு கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றது. அதை சரியாக கவனித்து சரியாக கேட்டு நான் சொல்லும் திசையில் மட்டும் பயணித்துக் கொண்டு வா. உன்னை சுற்றி உன்னுடைய பாதையில் நடந்து கொண்டிருக்கும் வழிபோக்கர்களின் பேரெரிச்சல் உன்னுடைய மனதை சலனமாக்குகின்றது. அதனால் தான் அந்த இரைச்சலில் என்னுடைய இனிமையான குரல் கேட்க மறுக்கின்றது. முதலில் உன்னுடைய மனதிற்கு கடிவாளத்தை போடு. என் குரலை மட்டும் கேட்பேன் என்று உறுதியெடு. உன்னுடன் வரும் வழிப்போக்கர்கள் எல்லாம் உன்னுடைய வழியை மறைத்து அவர்கள் முன்னேறுவதற்காக எதையும் கூறுவார்கள். உன்னுடைய தன்னம்பிக்கையை உடைக்கவும் துணிவார்கள். எதிர்மறையான பேச்சுக்களை சில சமயம் நீ கேட்கும்போது உண்மையில் நீ உன்னுடைய தன்னம்பிக்கையை இழந்துதான் போகின்றாய். ஆயிரம் நல் வார்த்தைகளை நான் கூறினாலும், எத்தனையோ உத்வேகம் கொடுக்கும் நிகழ்வுகளை நான் உனக்கு புரிய வைத்தாலும், ஓரிரு எதிர்மறை வார்த்தைகளிலேயே நீ உழன்று விடுகின்றாய். எதிர்மறையை அவ்வளவு விரைவாக ஈர்த்து கொள்கின்றாய். நீ கேட்ட அந்த வார்த்தைகளுக்கு பின்னாலேயே ஓடிக்கொண்டும் இருக்கின்றாய். ஆனால் ஒன்றை புரிந்து கொள், உன்னால் சாதிக்க முடியும். உன்னுடைய சுற்றத்தில் ஆட்களில்லை, அரவணைப்பும் இல்லாததை போன்றுதான் உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய கண்களில் கண்ணீர் வடியும் தருணங்களிலெல்லாம் அதை துடைத்து உன்னை தூக்கிவிட நான் ஒருவன் இருக்கின்றேன் என்பதை அவ்வப்போது மறந்தும் விடுகின்றாய். மனதிற்குள் புலம்பி அழுது கொண்டும் வெளியில் சிரித்து கொண்டும் உன்னை நீயே ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றாய்.
எப்பொழுது உன்னுடைய கோரிக்கைகளை என்னுடைய பாதங்களில் வைத்து விட்டாயோ அப்போதே அதை நிறைவேற்றுவதற்கான வழிகளை நான் தொடங்கிவிட்டேன். அது நிறைவேறும் தருவாயில் நீயும் இதை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கப் போகின்றது. உன்னுடைய கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறப் போகின்றது. புன்னகைக்க தயாராக இரு மகனே. சந்தோஷமான செய்தி உன்னை தேடி வரும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதுதானே நடக்கும். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையின் தேடலில் மனிதர்கள் தொலைக்க கூடாத மிகப்பெரிய புதையல் மன அமைதிதான். ஆனால் அந்த அமைதியை தொலைத்துவிட்டுதானே இப்போது நீ தவித்து துடித்துக் கொண்டிருக்கின்றாய். நடக்கும் எதையும் புரிந்து கொள்ளவும் முடியவில்லை. ஏன் இப்படி நடக்கின்றது என கவலைகளால் துடிக்கின்றாய், கவலைப்படுகின்றாய், வருந்துகின்றாய், வேதனைப்படுகின்றாய். அடுத்து என்ன செய்வது என்று புரிந்து கொள்ளவும் முடியவில்லை. செய்வதற்கான வழிகளும் புலப்படவில்லை. அதனால் தானே இந்த Perumal ஐ நினைத்து யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். உனக்குள் நிறைய எதிர்பார்ப்புகளும் ஆசைகளும் இருக்கின்றதே தவிர எதுவும் நடந்த பாடில்லை. ஏனப்பா என்னை இப்படி சோதிக்கின்றீர்கள்? உன்னையே நம்பி வந்த என்னை ஏமாற்றி விடாதீர்கள் என்று மனம் முழுவதும் நீ வருத்தத்தோடு இருப்பதால் தான் இன்று இரவுக்குள்ளாகவே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்துவதற்காகத்தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் செல்லமே. சும்மா நடித்து பகல் வேஷம் போடும் உறவுகள் உன்னை சுற்றி இருப்பதால் உனக்கு எதை நம்புவது, யாரை நம்புவது, என்ன செய்வது என்று ஒன்றுமே புரியவில்லை அல்லவா? அத்தனையையும் உனக்கு புரிய வைத்து உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களையும் நீ எதிர்பார்த்தவாறே நடத்தி கொடுப்பதற்காகத்தான் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நான் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்களை மட்டும் தெளிவாக புரிந்து கொண்டு நடக்கப்பார். எல்லாம் சரியாகும்படி நான் அனைத்தையும் செய்து கொடுக்கின்றேன். இரண்டு விஷயங்கள் தான் உன்னுடைய வாழ்க்கையை முடிவு செய்கின்றது. உன்னிடம் எதுவுமே இல்லாத போது நீ எப்படி பொறுமையாய் இருக்கின்றாய் என்று நான் பார்ப்பேன். அதே நேரத்தில் எல்லாமே இருக்கும் போது உன்னுடைய நடவடிக்கையும் உன்னுடைய செயல்பாடுகளும் எப்படி இருக்கின்றது? ஆணவம் கொண்டு இருமாப்போடு பேசுகின்றாயா அல்லது அப்போதும் எளிமையோடே உன்னுடைய வாழ்க்கையை வாழ்கின்றாயா என்றுதான் நான் சோதனை செய்வேன். நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வதற்கு நான் ஒருபோதும் தடைகளை கொடுக்க மாட்டேன் என்றெல்லாமே. தடைகள் இல்லாத வாழ்க்கைதான் வாழ்க்கை என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். சிக்கலும் பிரச்சனைகளும் தடைகளும் எல்லாமே கலந்ததுதான் வாழ்க்கை. ஆனால் அத்தனையையும் தாண்டி கொண்டு நீ வெற்றி பெறுவதுதான் உனக்கான திறமை இருக்கின்றது. அந்த திறமையும் தகுதியும் உனக்குள் நிறைய இருக்கும்போது நீ ஏன் பிரச்சனைகளையும் தோல்விகளையும் கண்டு பயப்படுகின்றாய்? வருந்தாதே, எல்லாம் உன்னுடைய எதிர்பார்ப்புகள் போலவே நடக்கும். பணக்காரர்கள் எப்போதும் சிரித்துக் கொண்டே இருப்பது கிடையாது.
ஏழைகள் எப்போதும் அழுது கொண்டே இருப்பதும் கிடையாது. சந்தோஷம் என்பது நீ வாழும் விதத்தில் தான் உள்ளதே தவிர உன்னிடம் இருக்கும் பணத்தில் இல்லை என் செல்லமே. சந்தோஷத்தை யார் வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ள முடியும். பணம் உள்ளவர்கள் இல்லாதவர்கள் என்கின்ற பேதமே கிடையாது. உனக்கு கிடைத்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த விஷயங்களை அனுபவித்து ரசித்து சந்தோஷமாக வாழப்பார். நீ பெற்ற இன்ப துன்பங்களையெல்லாம் மறந்துவிடு. உன்னோடு பழகியவர்கள் கற்றுக் கொடுத்த பாடங்களை ஒருபோதும் மறக்காதே. அவர்கள் தான் உன்னுடைய வாழ்க்கையையும் இந்த உலகையும் உனக்கு சொல்லிக் கொடுக்க வந்த ஆசிரியர்கள். உன்னோடு பழகுபவர்களில் பல பேர் கெட்டவர்களாகவும் ஒரு சிலர் நல்லவர்களாகவும் உனக்கு கண்ணில் பட்டார்கள் தானே. அவர்களையும் அவர்களது குணங்களையும் அவர்களது எண்ணங்களையும் பற்றி கூட நீ அலசி ஆராய்ந்து புரிந்து வைத்திருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். அதை மனதில் வைத்துக் கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை வாழப்பார். எப்போதும் ஒரு கவனத்துடனும் சுதாரிப்போடும் இருக்க வேண்டியது அவசியம் என்றெல்லாமே. உன்னை மதிப்பவர்களை நீ தேடிப் போவதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் உன்னை அலட்சியப்படுத்துபவர்களை நீ ஒருபோதும் திரும்பிக் கூட பார்க்காதே. எல்லாம் உனக்கான நல்லதாக நடக்கும்படி உன்னுடைய Perumal உனக்கு நல்ல வழியை காட்டுவேன். உண்மையான உறவுகளுக்காக நீ விட்டு கொடுத்த அனுசரித்து போவதில் எந்த தவறும் இல்லை. அது பாசம். ஆனால் உறவு என்கின்ற பெயரில் அவர்கள் தேவைக்காக உன்னை உபயோகப்படுத்திக் கொண்டே இருப்பவர்களை விட்டுவிட்டு யோசிக்காமல் விலகிவிடு என் செல்லமே. அவர்கள் கூறுவதெல்லாம் பொய், அவர்கள் போடுவதெல்லாம் வேஷம். உண்மையான பாசம் என்பது அவர்கள் மனதில் சிறிதும் இல்லை. நீ வாழ்ந்து உயர்ந்துவிட்டால் உன்மேல் பொறாமையில் பேசுவார்கள். தாழ்ந்து வீழ்ந்துவிட்டால் கேவலமாக மட்டமாக பேசுவார்கள். இவ்வளவுதானே மனிதர்களின் உலகம். யார் எதை பேசினாலும் நீ வருந்தாதே. உனக்கு பிடித்தது போல் உன்னுடைய வாழ்க்கையை முழுமையாகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் வாழப்பார். யாராலும் தடுக்க முடியாத அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் நிச்சயம் நான் செய்து கொடுக்கின்றேன். உன்னுடைய எண்ணப்படியே உன்னுடைய வாழ்க்கையை உயர்வானதாக அமைத்துக் கொடுக்க நான் திட்டமிட்டுள்ளேன். நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும்படி, நீ நினைத்ததெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும்படி நான் நடத்தி கொடுக்கின்றேன்.